Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time job, perfect to homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at your just share and publish content, simple task, no selling or no referral. Have a Facebook, Instagram or YouTube account. You are already eligible. Earn daily income with the instant payment. Start from day one. Send your name, qualification and WhatsApp number 99941 04160.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். வெற்றி பெற வாழ்க்கை அள்ளித்தரும் வாய்ப்புகள். கோழி சண்டை மாதிரி பட்டுக்குருவின்னு ஒன்று இருந்தது. இந்த பட்டுக்குருவிக்கு சண்டை போட்டு பார்க்கறது நவாப்புகள் நடத்தும் சண்டை இது ஜம்மு காஷ்மீரில். இந்த பட்டுக்குருவி சண்டையை நடத்துபவர்கள் பெரிய நவாப்புகள், பெரிய பெரிய பணக்காரங்க அவங்க. பௌர்ணமி நிலவில் அனைவரையும் கூப்பிட்டு பெரிய விருந்து வச்சு இந்த பட்டுக்குருவி சண்டை நடக்குமா. இந்த குருவி சின்ன குருவி, அதோட கொண்டை செம்மையாக அழகாக இருக்கும். அந்த கொண்டை கலர்ஃபுல்லாக இருக்குமா. ஒரு குருவி விலை 5 லட்சம். அந்த காலத்திலேயே அவ்வளோ விலை போகும். இதை 2 டீம் வச்சுன்னு இருப்பாங்க, 2 பறவையை. முதல்ல விருந்து நடக்கும், அப்புறம் 2 பட்டுக்குருவிக்கும் சண்டை நடக்கும். நம்ம சேவல் சண்டை மாதிரி நல்லா பயிற்சி பெற்று இருக்கும் அந்த பட்டுக்குருவி. கோழி இந்த பருந்துங்கெல்லாம் அது குழந்தைய தூக்க வரும்போது தான் பயங்கரமாக சண்டை போடும். ஆனால் இந்த சேவல் சும்மா இருக்கும்போதே 2 சேவலும் சண்டை போடும். அது சேவல் சண்டை. பட்டுக்குருவி சண்டை போடும்போது ஒன்றோட ஒன்று அடிச்சுக்கின்னு அப்படியே ரத்தம் சீறி பாயுமா. இப்போ பார்க்குறவங்கெல்லாம் கட்டு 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 கட்டாக பணத்தை கொட்டுவாங்களாம். அதில் ஜெயிச்சிடுச்சுன்னா ஒரு பட்டுக்குருவிக்கு ஜெயிச்ச குருவியை பார்த்து தோத்த குருவி அப்படியே உக்காந்துருமா, கூனி குறுகி அப்படியே உக்காந்துன்னு இருக்குமா. ஜெயிச்ச பட்டுக்குருவி அப்படி நிமிர்ந்து நடக்குமா திமிரா. ஜெயிச்சதுக்கப்புறம் அது பார்க்கும்போதெல்லாம் அப்படியே நடிக்குமா. அதை பார்த்து பார்த்தே பணத்தை கொட்டு கொட்டுன்னு கொட்டுவாங்களாம். இந்த ஜெயிச்ச குருவிக்கு 1 லட்ச ரூபாய் பணம், அவார்டு, கழுத்தில் செயின் எல்லாம் போட்டுக்கிட்டு கொடுப்பாங்க. அந்த தோத்த குருவி இருக்குல்ல, அந்த அழகான கொண்டையை வெட்டி போட்டுருவாங்களாம். இந்த சண்டையில் அந்த சோகமே இதுதான். இந்த சோகம், இந்த குற்று உயிரும் கொலை உயிரமாக இருக்கிற அந்த பறவையை அப்படியே கொஞ்சம் தண்ணி கிண்ணி தெளித்து அப்படியே கொஞ்சம் சுவாசம் கொடுத்து அப்படியே பறக்க விட்ருவாங்களாம். அது பறந்துருமா.
அந்த தோத்த குருவியோட ஓனர் அந்த நவாப்பு 5 வருஷத்துக்கு இந்த பக்கமே வரக்கூடாது. இதுதான் பட்டுக்குருவிக்கு தண்டனை. ஜெயித்த பட்டுக்குருவிக்கு தங்க கூடு கொடுக்குறாங்க. ஆனால் இந்த தோத்த குருவி என்ன தான் அடி வாங்கினாலும் அது இப்போ சுதந்திரமாக பறந்துக்கிட்டு இருக்குது. அந்த சுதந்திரத்தில் யாரும் தலையிட முடியாது. இந்த தோற்ற குருவிக்காக நான் சந்தோஷப்படுறேன்னு அந்த கதை முடியும். எதை வேண்டுமானாலும் இழந்து விடலாம், ஆனால் நம் சுதந்திரத்தை இழக்கவே கூடாது. இந்த சுதந்திரமான அறிவு தான் உங்களை எங்கோ கூட்டி செல்லும். இப்போல்லாம் வீட்டுக்கு வீடு என்ஜினியருங்க இருக்கிறாங்க. ஆனால் கொத்தனார், நல்ல கொத்தனார் கிடைக்கிறது பெரிய கம்மியாக தான் இருக்குது. இப்போ ஒரு கொத்தனார் 30 வருஷமாக வேலை செஞ்சுட்டு என்ஜினியராண்ட சொல்கிறாரு, நான் ஊருக்கு போகிறேங்க, வயசாகிடுச்சு. என்னப்பா இப்படி சொல்கிற, உன்னை நம்பி நான் ஒரு வேலை எடுத்துட்டேன், அவசரப்படாத, ஒரு 3 மாதம் இரு, வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போன்னு சொல்கிறாரு. எனக்காக 30 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்ட, அதனால் இந்த வேலையும் பண்ணி கொடுத்துரு. சரின்ட்டு இவர் எவ்வளோ நாளில் எவ்வளோ பட்ஜெட் என்னன்னு கேட்குறாரு. 3 மாதம் டைம் தராங்க, இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்கிறாரு. சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு 38 நாளில் வேலையை முடித்து ஒரு 2 நாள் ஊருக்கு போகிறேன்ட்டு மறுபடியும் என்ஜினியராண்ட சொல்கிறாரு. இன்ஜினியரு, நீயும் ஒய்ஃபும் நாளைக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவர் கொத்தனாரும் மனைவியும் ஓனர் வீட்டுக்கு போகிறாங்க. ஓனர் பூஜை ரூமில் கூப்பிட்டு வர வச்சு ஒரு தட்டு நிறைய பழம் பணம்லாம் வச்சு அந்த வீட்டு சாவியை கையில் கொடுக்குறாரு. இதை என் வீடு தான் தெரிஞ்சால் நான் பார்த்து பார்த்து கட்டியிருப்பேனே, இதை முன்னாடியே சொல்லக்கூடாதான்னு அவர் கேட்குறாரு.